நமச்சிவாய. என்னை வழிநடத்திய மகான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகான்களில் உடைய தொடரில் இன்னைக்கு நம்ம நாலாவதாக பார்க்க போகிற மகான் வந்து ஞானானந்தகிரி, ஞானானந்தர்னு பேர். இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருக்கோவிலூர், திருவண்ணாமலை போகிறதுக்கு முன்னாடி திருக்கோயிலூர்லேருந்து தான் திருவண்ணாமலை போனோம். அந்த திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலூரோட அவுட்ரு, அதை தாண்டினா அப்படியே நம்ம இதுக்கு தான் அண்ணாமலைக்கு போகிற ரோடு. அங்கே ஞானானந்தருக்குன்னு தனி ஆசிரமம் இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மகான். அதாவது அவர் வாழ்ந்த காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது வருஷம் அவர் வாழ்ந்திருக்கார். அது எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னா சாத்தியமாயிருக்கு. இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேல் வாழ்ந்த மகான். அவர் வந்து இல்லாத ஊரே கிடையாது. அவர் இமாலயத்தில் தொடங்கி, ரிஷிகேஷில் தொடங்கி, கைலாயத்தில் தொடங்கி, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு புனித தலங்களில் பல பல வருடங்கள் வாழ்ந்து, காசி எல்லா இடத்துலையுமே வாழ்ந்து, எல்லா விதமான வழிபாடுகளிலிருந்து எல்லா விதமான விஷயங்களையும் கற்று தேர்ந்து அங்கே அனுபவப்பட்டு அதில் கிடைத்த ஞானத்தை எல்லாம் கடைசியாக கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அட்ட வீரட்டான தலங்களில் ஒரு தலமாக விளங்கக்கூடிய இந்த திருக்கோயிலூர் வந்து இந்த திருக்கோயிலூர் அவுட்டரில் ஒரு பெரிய இடம் வாங்கி பெரிய பெரிய நிறுவனத்தின் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு தனியாக ஒரு மடம் அமைத்து கொடுத்து இன்றும் அந்த மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேதங்கள் சொல்லித் தர்றாங்க, யாகங்கள் செய்கிறாங்க. நம்மளுடைய அந்த ச சனாதன தர்மத்தினுடைய பூஜைகள், யாகங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே அங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் எப்படி ஈடுபடுறாருன்னா, நான் திருவண்ணாமலைக்கு போகிற காலம், அப்போ தான் போக புதுசாக ஆரம்பிக்கிற காலம். இப்போ போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை காரில் போகும்போது ஏதோ ஞானானந்தர் ஆசிரமம்னு போட்டிருக்கு, வாங்க உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு திடீர்னு தோணுது. நான் தான் கார் ஓட்டிகிட்டே போகிறேன். திடீர்னு அங்கே நிப்பாட்டுறோம், உள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த ஜீவ சமாதி இருக்குது பார்த்தீங்களா. இது வரைக்கும் நம்ம பார்த்த ஜீவ சமாதிகள் வேறு, இந்த ஜீவ சமாதியோட அமைப்பே வந்து வேறு மாதிரி இருக்கும். எப்படின்னா இந்த ஆக்டகன் அப்படின்னு சொல்லுவோம், எட்டு எல்லைகள் கொண்ட ஒரு பில்டிங், அதாவது ஆக்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ட்ரையாங்கிள்னால் மூணு முனை இருக்கும், ரெக்டாங்கிள்னால் நாலு முனை இருக்கும். ஆனால் இந்த ஆக்டகன்கிறது எட்டு முனை இருக்கும். அது மாதிரி எட்டு முனை இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கில் நடுவில் ஒரு சிவலிங்கம் வைத்து அவருடைய ஜீவ சமாதிக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வச்சுட்டார்.
அங்கேயும் இதே மாதிரி தான். அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், புனஸ்காரங்கள், அதில் இருக்கக்கூடிய அங்கே சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இலவசமாக அந்த வேத பாடசாலையிலிருந்து ஓதுவாம ஓதுவதற்குண்டான தேவார திருவாசக வகுப்புகள் எல்லாமே இருக்கும். அவரை வந்து பார்த்துட்டு போனாலே அவ்வளவு நன்மைகள் அவர்களுக்கு வாழ்வில் நடந்திருக்கிறது. இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய நிறுவனங்கள் என்று சொல்லக்கூடிய டிவிஎஸ் போன்ற நிறுவனங்கள் எல்லாத்துலேயுமே இவருடைய ஆசீர்வாதத்துடன் தொடங்கப்பட்ட நிறுவனங்கள். அதெல்லாம் எந்த வருஷமாக தொடங்கினது, அப்போல்லாம் இவருடைய ஆசீர்வாதத்தால் தொடங்கப்பட்டு இவரே அதை வந்து அந்த நிறுவனத்தினர்கள் தான் இன்று வரை அந்த ஆசிரமத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது போல் பல்வேறு மக்கள் வந்து அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து அங்கே ஒரு தொடர்பு கிடைக்காது. ஆனால் அவருடைய ஈர்ப்புக்கு ஏதோ இவனுக்கு அவரது கருணை பெற்றதினால் அந்த ஈர்ப்பு நடந்தது. இதில் வந்து நான் சொல்ல வேண்டிய அவருக்கும் எனக்கும், அவர் எப்பயோ இறந்து வாழ்ந்தவர், அவர் எப்பயோ இதாகிட்டார். ஆனால் எனக்கும் அவருக்கும் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அது வரைக்கும் நான் வந்து சூட்சம சரீரம் அப்படி வருவாங்க, இப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு சரீரம்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கதையில் கேட்டிருக்கோம், புஸ்தகத்தில் படிச்சிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே சூட்சம சரீரம் அப்படின்னா என்ன, அது எப்படியெல்லாம் நம்ம கூட வரும் அப்படின்னு அவருடைய சூட்சம சரீரம் என்னோடு பயணித்த ஒரு அனுபவம் இருக்குது. அதைத்தான் இப்போ உங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அப்போ அவரோட போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவரை போய் ரெ ரெகுலராக வரப்போ ஒன்று திருவண்ணாமலைக்கு போகிறப்ப பார்ப்பேன், இல்லை திருவண்ணாமலை விட்டு வரும்போது பார்ப்பேன். அப்போ ஒரு தடவை நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்காக போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும்போது இங்கே நாங்கள் கிளம்புவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனோம்னா என்னென்னா, நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிரிவலம்னா கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டா வந்து கிரிவல பாதைக்குள்ளே போய் நம்ம நாங்கள் எப்பயுமே வந்து அந்த அம்மணியம்மாள் கோபுரம் பக்கத்தில் ஒரு லாட்ஜில் தான் ரூம் போட்டு தங்கிட்டு நைட்டு கிரிவலம் போகிறது வழக்கம். ஆனால் நாங்கள் கிளம்புன டைம் வந்து கிரிவலம் ஸ்டார்ட் ஆகிற டயத்தை ஒட்டி, ஏன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த கிரிவல பாதையில் எந்த வண்டியுமே கிராஸ் பண்ண விட மாட்டாங்க. நம்ம காரில் போகிற அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பைபாஸ்லேயே காரை போட்டுறணும். காரை போட்டுட்டு நம்ம நடந்து தான் போகணும். திருப்பி மறுநாள் கிரிவலம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து வந்து கார் எடுத்துகிட்டு போகணும். அது வரைக்கும் கார் ஏதோ அனாதையாக கிரவுண்டில் நிற்கும், யாரும் உள்ளே இருந்து எதுவும் எடுத்துகிட்டு போனாலும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கிளம்புறதுல என்ன ஆயிடுச்சுன்னா சில நண்பர்கள் வந்து சேருவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போக முடியாது. நம்ம கிரிவலத்து உள்ளே நம்ம லாட்ஜில் போய் வண்டியை நிப்பாட்டுறது எப்படி போய் நிப்பாட்ட போகிறோன்னு தெரியாமல் நாங்கள் காரில் வந்துட்டுருக்கோம். வந்தப்போ இந்த ஞானானந்தருடைய ஆசிரமத்தை தாண்டுறோம். என்னுடைய நண்பர் வந்து பக்கத்தில் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. நான் கார் ஓட்டுறதுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கேன். எனக்கு பின்னாடி ரெண்டு நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. மொத்தம் நாலு பேர் போயிட்டுருக்கோம்.
கரெக்டாக அந்த ஞானானந்தருடைய ஆசிரமம் வருது. சாமியை மனசார கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ணுறோம். திடீர்னு அந்த ஞானானந்தர் ஆசிரமத்தை தாண்டின உடனே காரில் நாலு கதவு ஏற்றிருக்கு, உள்ளே ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, உள்ளே பாட்டு அண்ணாமலையார் பாட்டு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு காருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் விபூதி பூசிட்டு ஒரு ஆள் வந்து உள்ளே வந்து உக்காந்தா எப்படி நம்ம வந்து கா அந்த உடம்புல இருந்து ஒரு வாசனை, இன்னொருடைய ஒரு ஆளுடைய ப்ரெசன்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக விபூதி பூசின ஒரு ஆள் வந்து உள்ளே உட்காந்த மாதிரி கம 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 கமன்னு காருக்குள்ளே விபூதி வாசனை. அந்த வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப வந்து திடீர்னு அப்படியே என்னை மு முழிக்கிறான். முழிச்சிட்டு டப்புன்னு நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், என் கையை பிடிக்கிறான். நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைடா, பேசாம வா. ஏய் என்னடா வண்டிக்குள்ளே ஏதோ ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது, யாரோ வந்து உள்ளே உட்காந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீலிங்காக இருக்குடா, பேசாமல் வா, அண்ணாமலையார் பாட்டு கேட்டுருக்க, பாட்டு கேட்டுட்டே வா அப்படின்னு. அப்படியே அந்த கார் எங்களோடையே அந்த திருக்கோயிலூர் அவுட்டரில் இருந்து அந்த கார்லேயே நாங்கள் நேராக திருவண்ணாமலை போயிட்டுருக்கோம். திருவண்ணாமலைக்குள்ளே நுழையிறோம். கரெக்டாக நுழைஞ்சா பேரிகார்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியை ரோட்லேயே நிப்பாட்டுற, வெளியிலே நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. கரெக்டாக திருவண்ணாமலையில் அந்த பைபாஸுக்கிட்ட நெருங்குறோம். எங்கள் முன்னாடி சல்லுன்னு ஒரு கார் வந்து நிற்கிது. முன்னாடி வந்து ஒரு போலீஸ் எஸ்கார்டு, அந்த எஸ்கார்டுக்கு பின்னாடி அந்த காரு, அந்த காருக்கு பின்னாடி எங்கள் கார். பார்த்தா யாரோ ஒரு பெரிய அமைச்சர் யாரோ வந்திருக்காங்க. அவங்களுக்கு போலீஸ் எஸ்கார்டு முன்னாடி போகுது, அவங்களுக்கு பின்னாடி எங்கள் கார் போகுது. போனால் வரிசையாக எந்தெந்த இடத்துல தடுப்பு இருக்கோ அந்த தடுப்பு இருக்க இடத்துல எல்லாம் தடுப்பை உடனே விலக்கி விட்டுட்டு எல்லாரும் இன்னும் போலீஸ்காரங்களும் நிற்கிறவங்களாம் சல்யூட் அடிக்கிறாங்க. நாங்கள் அவர் பின்னாடியே அந்த கார் பின்னாடியே போகிறோம். அது கரெக்டாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் அந்த கிரிவல பாதையில் வந்து இந்த கார் வரனால அந்த வர்றவங்களெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டிட்டு அவங்க கடந்து போகிற வரைக்கும் இந்த காரு எங்கள் காரும் அதே மாதிரியே போகுது. கரெக்டாக நாங்கள் போக வேண்டிய இடத்துல அம்மணியம்மாள் கோபுரத்துக்குள்ளே போய் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நாங்கள் தங்குற லாட்ஜில் போய் காரை நிப்பாட்டுற வரைக்கும் யாருமே எங்களை தடுக்கலை கொள்ளலை. கரெக்டாக அந்த கோயிலுடைய வாசலில் போய் கார், கோயிலுடைய வாசலில் போய் இப்படி கார் திரும்புது. திரும்பினோடனே வண்டியிலேருந்து அந்த வாசம் வெளியேறிவிட்டது. அப்போ அந்த சூட்சம சரீரம் அப்படிங்கிறத விட அந்த சரீரத்தோடு எங்களோடு பயணித்தார் அந்த ஞானானந்தர் அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அவங்க எப்படியோ போயிருக்கலாம், ஆனால் என் வாழ்வில் அவங்களோட நாம் பயணிக்கணும்னு எனக்கு ஏதோ ஒரு விதிப்பயன் இறைவனால் இருப்பதினால் அந்த ஞானானந்தர் வந்து இரநூத்தி ஐம்பது வருடம் வாழ்ந்தவர். அவர் எப்பயோ ஜீவசமாதி ஆயிட்டாரு. ஆனால் அவர் ஏன் கூட வரணும் அப்படின்னு அவருக்கும் ஒரு விதி இருந்திருக்கு, எனக்கும் அந்த விதி இருந்திருக்கு. அவங்களோட நான் அனுபவித்து நான் வரக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து ஞானானந்தர் கொடுத்தார். அதற்கு அந்த அவர் அவரோட பயணித்ததுக்கப்புறம் இன்னும் அண்ணாமலையோடு சிவத்தோடு நான் நெருக்கமாக பழகுவதும் அந்த நெருக்கமான உணர்வை எனக்கு கொடுத்ததும் அந்த ஞானானந்தர் என்னோடு பயணித்த போது எனக்கு கொடுத்த ஆசீர்வாதமும் அதை அண்ணாமலையாரிடம் என்னை சரியாக இட்டு சென்று அவருடைய ஆசீர்வாதத்தோடு அண்ணாமலையை இன்னும் அனுபவி என்று என்னை தள்ளி விட்டதனுடைய பலன்தான் ஞானானந்தருடைய எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாகும். அதனால் யாரும் நீ திருவண்ணாமலை திருக்கோயிலூர் வழியாக போனீங்கன்னா அந்த ஞானானந்தர் ஆசிரமத்துக்கு போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்ல பல மாற்றங்களும் ஆன்மீக தேடலுக்கு நல்ல உதவியும் கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.